வணக்கங்க. ஒரு 5 நாளாக இன்ஸ்டாகிராமில் நம்ம வீடியோ எதுவும் வந்திருக்காது, போட முடியல, அதுதான் உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பேஜை சேலத்தில் இருக்கிற ஒரு புண்ணியம் வந்து ஹேக் பண்ணி எடுத்துட்டாரு. நம்ம அதிகம் படிக்கலைங்க, நம்ம தமிழ் தான் படிக்க தெரியும், இங்கிலீஷ் படிக்க தெரியாது. 5 நாளாக பார்த்தீங்கன்னா ரொம்ப மன உளைச்சலாயிருச்சு. என்னடா இவ்வளோ வியூஸு, இவ்வளோ சப்ஸ்கிரைப் வந்திருக்கிறாங்க, நல்ல வரவேற்பு இருக்குது, நம்ம சேனல் இப்படி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டேங்க. நானும் தெரிஞ்ச பசங்க, படித்த பசங்க, படித்த பிள்ளைங்கள கொடுத்து செல்ல பார்த்தேங்க. யாராலையும் முயற்சி பண்ணாங்க, முடியல. கடையில் கூட கொடுத்து பார்த்தேங்க, ஒன்றும் வேலைக்கு ஆகலை, திருப்பி கொடுத்துட்டாங்க. சாமி மேலே பார்த்து போட்டுங்க, கடவுளே நம்ம யாருக்கு எந்த கெடுதலும் செய்யலை, நம்ம முடிஞ்ச மட்டும் நல்லா தான் செய்கிறோம், நம்மளுக்கு இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டுங்க. மாரியத்தால் வேண்டிக்கிட்டு நானே நோண்டி பார்த்தேங்க செல்லை. அதில் வந்து எல்லாம் இங்கிலீஷில் தான் வருது, நம்மளுக்கு இங்கிலீஷ் தான் படிக்க தெரியாது. டிரான்ஸ்லேட் ஆப்பில் போயிங்க இங்கிலீஷை டைப் படித்து தமிழாக்கம் பண்ணி படித்து பார்த்துங்க. என்னமோ கேட்டுச்சு, அதை சொன்னதெல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணி கொடுத்துட்டுங்க. ஓகே ஆயிடுச்சு, சேனல் ஓப்பன் ஆயிடுச்சுங்க. பாஸ்வேர்டு மாற்றி கொடுத்தனால ஓப்பன் ஆயிடுச்சு, ரொம்ப சந்தோஷம். இதை ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, வீடியோ தானே போனால் போயிட்டு போயின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 1.5 வருஷமாங்க தூக்கம் இல்லாமல் உடம்பை கெடுத்துக்கிட்டு பொண்டாட்டிக்கிட்ட, பசங்கக்கிட்ட, தெரிஞ்சவங்கக்கிட்ட, சொந்தக்காரங்கிட்ட எல்லாம் கேவலப்பட்டு, அவமானப்பட்டு, துன்பப்பட்டு, துயரப்பட்டு தான் வீடியோ போடுறேன். சாதாரணமாக ஒரு வீடியோ போட முடியாது, போட்டாலே வியூஸ் போகாது. வீடியோ போடுறவங்களுக்கு தெரியும், என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். அந்த ஹேக் பண்ணுறதுக்கு 2 நாளைக்கு முன்னால் கோலைங்க ஒரு வீடியோ வந்து 1.2 மில்லியன் போயிருக்குது. கிட்டத்தட்ட மொத்தமாக நம்ம சேனலில் 1300 வீடியோ போட்டுக்கிறோம். 30 கோடி பேர் பார்த்துருக்குறாங்க நம்ம வீடியோக்கள் எல்லாத்தையும். ரொம்ப சந்தோஷம். ஃபாலோ பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி தான் 5600 பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. இது சாதாரணமாக கிடைக்காதுங்க. 1.5 வருஷத்தில் என்னோடய உழைப்பு இத்தனையும். இது ஏன்ப்பா நீ தேவையில்லாம உன் வீடியோ யார் பார்க்குறா, நீ போட்டால் தான் நாங்கள் பார்த்து தான் தீருமா, உன்னை யார் போட சொன்னால் இவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு நீங்கள் கேட்கலாம், கேட்பீங்க, கமலை சொல்லுவீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொழுதுபோக்கு இல்லையா? சில பேர் சினிமா படம் பார்ப்பாங்க, சில பேர் நாடகம் பார்ப்பாங்க, சில பேர் வந்து பீடி சிகரெட்டு குடிப்பாங்க, ஆம்பளைங்க கஞ்சா கிஞ்சா எல்லாம் போதை வஸ்து சாப்பிடுவாங்க, சில பேர் தண்ணி போடுவாங்க, சில பேர் அப்படி இப்படி மேற்படி நிறைய இருக்குது தப்பு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தெரிஞ்ச தப்பை செய்கிறாங்க. எனக்கு இந்த போதை பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறது ஒரு போதையாக மாறிடுச்சு இந்த 1.5 வருஷத்தில். சாராய போதை, பெண் போதை, மற்ற வஸ்து போதையை தாண்டி இந்த வீடியோ போட்டு வியூஸ் பார்த்துட்டாங்கன்னா அதில் வர சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே பெரிய போதை இதுதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதில் நான் விழுந்துட்டேன், எந்திரிக்க முடியல. வீடியோ போடுறதை என்னால் நிறுத்தவே முடியல. சனிக்கிழமை காலையில் யூடியூப்பில் போட்ட வீடியோவை திருப்பி ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாலையும் மாற்றி விடுவேன். மாற்றி விட்டேன், ஃபேஸ்புக்கில் போயிடுச்சு, இன்ஸ்டாலையும் போயிடுச்சு. மத்தியானம் 2 மணிக்கு யூடியூப்பில் போட்ட ஷார்ட்ஸை ஃபேஸ்புக்கில் போட்டால் போயிடுச்சு, இன்ஸ்டாவில் போகல.
அந்த நேரத்துலேருந்து இப்போ முடிய ஒரு அரை மணி நேரத்தை முடிய வரல, ரொம்ப மன உளைச்சலாக தான் இருந்தேன். கடவுள் புண்ணியத்தில் இல்லைங்க, முன்ன சொன்ன மாதிரி தான் நம்ம யாரையும் கெடுக்கலை, கெடுத்து வாழலை. ஏன்னா நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்தையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் ஃபாலோ பண்ணுறவங்க. அதனால் நல்லது தான் நடக்கும், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சுங்க இன்ஸ்டாகிராமில். இனிமேல் தொடர்ந்து வீடியோ வரும், தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. அதான் சொன்ன மாதிரி தான் வீடியோ போடுறத ஒரு போதை, அதில் நான் விழுந்துட்டேன், எந்திரிக்க முடியல. ட்ரை பண்ணுறேன், முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறேங்க. இதை விட்டு வெளியே போயிடணும், ஏன்னா ஏகப்பட்ட பாதிப்பு வருது. பசங்களை கவனிக்க முடியல, என் சொந்த வேலைகளை கவனிக்க முடியல, ஏகப்பட்ட நேரத்தை விரயம் பண்ணுறேன். இத்தனை பண்ணியும் இன்ஸ்டாவிலையோ ஃபேஸ்புக்லேயோ யூடியூப்லேயோ எனக்கு 10 காசு கூட இதுவரையில் எந்த பணமும் வரல. வீடியோ பார்க்க நினச்சிக்கலாம், பணம் வருதுன்னு நினச்சிக்கலாம், ஆனால் எந்த பணமும் வரல. விளம்பரத்துக்கு கூப்பிட்றாங்க, நம்ம பேஜை பார்த்து ஃபாலோ பண்ணிட்டு கூப்பிட்றாங்க காசு தரேன்னு. நான் அதெல்லாம் பண்ணுறது இல்லைங்க. ஏன்னா பொய்யான விளம்பரம் தேடி அதெல்லாம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற கட்டாயத்தெல்லாம் கிடையாது. என் மனசுக்கு எது படுதோ, எது நல்லதுன்னு தெரியுதோ, நான் எந்த வியாபாரம் பொருளை வாங்குறேனோ அதை மட்டும்தான் நான் விளம்பரப்படுத்தணும் ஒழிய, தெரியாத பொருளை, தெரியாத ஒரு பொருளை வந்து நம்ம விளம்பரப்படுத்தி காசு வாங்கி அப்படிங்கிற அந்த நிலைமை கிடையாது. எது உள்ளதோ எது நடக்குதோ அதை மட்டும்தான் நம்ம சொல்லுவோம். வீடியோவில் வரும், காமெடி வரும், விழிப்புணர்வு பதிவு வரும். ஒரு பார்த்துருப்பீங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறீங்க தெரியும். கஜா முஜா கண்டதெல்லாம் வராது. அதனால் விளம்பரத்துக்கு கூப்பிட்டாலுமே காசு காசு அப்படின்னு நான் பண்ணுறதே கிடையாது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். யூடியூப்பில் வந்து இன்னொரு 6 மாதத்தில் வந்து ஒரு 3000 ஹவர்ஸ், ஒரு 3500 ஹவர்ஸ் வந்துச்சுனாக்கா மானிட்டேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பணம் வரலாம், வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. 6 மாதத்தில் இன்னும் 3500 வாட்ஸ்அப் எடுக்க முடியாது, அது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் முயற்சி பண்ணுறேன். அதுக்கு மேலே கடவுள் விட்ட செயல். அதான் சொன்ன மாதிரியே, முதல்ல சொன்ன மாதிரியே வீடியோ போகிறது ஒரு போதை மாதிரி ஆயிடுச்சு. வியூஸ் பார்க்க பார்க்க நம்ம ஒரு மாதிரியே மிதப்பு ஏறுது. நம்மளோட எண்ணங்கள், கருத்துக்கள் மக்கள் பார்க்குறாங்க, ஆதரவு கொடுக்குறாங்கிறதே ஒரு பெரிய சந்தோஷம் இல்லையா? அதுக்காக தான் இந்த வீடியோலாம் தொடர்ச்சியாக போகிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. முன்ன சொன்ன மாதிரி தான் என்னால் முடிஞ்ச தரமான பதிவு உங்களுக்கு வரும். நன்றிங்க, அடுத்து சந்திக்கலாம்.